நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகளின் சேவைகள் இன்றும் ஸ்தம்பித்துள்ளன. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அறகலைய போராட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்தொழிலாளர்களை விடுவிக்குமாறு தமிழக அரசியல்வாதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாய்லாந்தில் தொடருந்தின் மீது பார ஊர்தி உடைந்து விழுந்ததில் மன்னிக்கவும் பாரம் தூக்கி உடைந்து விழுந்ததில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, சுமார் எண்பது பேர் வரை காயமடைந்துள்ளனர். ஈரானில் வசிக்கும் அமெரிக்கர்களை உடனடியாக நாடு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் நோயாளர்களுக்கான சேவைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. மாகாணத்தில் உள்ள அனைத்து சுகாதார மருத்துவ நிலையங்களிலும் முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாகவே சேவைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்துள்ளார். தமது சங்கத்தினர் இன்று இரண்டாவது நாளாகவும் கிழக்கு மாகாணம் முழுவதும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிராக அவருடைய நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிராக கல்முனை பிராந்தியம் உட்பட கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து கிளை சங்கங்களிலும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தொழிற்சங்கமானது நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய பிரதான கோரிக்கையாக அக்கரைப்பற்று வைத்தியசாலையில பதவியில் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகருடைய நிர்வாக சீர்கேடுகள், அவருக்கு எதிராக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் உட்பட பக்கசார்பின்றிய விசாரணை உடனடியாக துரிதமாக ஆரம்பிக்கப்பட்டு அவரை தற்காலிகமாக அந்த பதவியிலிருந்து நீக்கி இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். எந்தவித தீர்வுகளும் அற்ற நிலையில் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக கிழக்கு மாகாணம் தழுவிய போராட்டத்திலே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தற்பொழுது கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சகல சுகாதார நிலையங்களிலும் சுகாதார சேவையானது ஸ்தம்பிக்கப்பட்டிருக்கிறது. சுகாதார அமைச்சு, சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் இதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும். ஆகவே இவ்வாறு எங்களுடைய கோரிக்கைகளை புறந்தள்ளி தொடர்ச்சியாக சுகாதார அமைச்சு இழுத்தடிக்குமானால் வெகு விரைவில் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை நாங்கள் மேலும் விஸ்தரித்து மற்ற மாகாணங்களுக்கு விஸ்தரித்து நாடளாவிய ரீதியில் பாரிய தொழிற்சங்க போராட்டத்துக்கு செல்ல வேண்டி வரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
அரச மருத்துவ அதிகாரிகளின் கோரிக்கை தொடர்பில் ஆராய்வதற்கு சுகாதார அமைச்சர் மற்றும் பிரதி சுகாதார அமைச்சர் ஆகியோரை எமது செய்திச் சேவை தொடர்பு கொண்ட போதும் அது பயனளிக்கவில்லை.
எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக திரட்டியமை தொடர்பான வழக்கின் பிரதிவாதியான முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் பிரதிவாதியான முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச வழக்கு விசாரணைக்கு சமூகம் அளிக்காமை காரணமாகவே அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதிவாதியின் பிணையாளர்களும் அடுத்த வழக்கு தவணையின் போது மன்றில் முன்னிலையாக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொலனறுவை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரின் பாதுகாப்பு உத்தியோகஸ்தராக செயற்பட்ட ஜெயந்த குணவர்தன ஆகியோர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாமினால் குறித்த வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து பக்கங்கள் கொண்ட எழுத்து மூல சமர்ப்பணங்களை மதிப்பாய்வு செய்வதற்கு மேலதிக காலம் தேவைப்படுவதால் வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைப்பதாக நீதிபதிகள் குழாம் அறிவித்துள்ளது. வழக்கின் பிரதிவாதிகள் அதிகளவில் உள்ளதால் அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தனித்தனியாக ஆராய வேண்டியிருந்ததாக நீதிபதிகள் கூறியுள்ளனர். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது அலரி மாளிகையில் மக்கள் சந்திப்பொன்று நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் பொலனறுவை நோக்கி பயணித்த போது நிட்டம்புவ நகரில் வைத்து மிக கொடூரமான முறையில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை செய்யப்பட்டார்.
ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் ஆறு மாதங்களுக்கு மேலாக சுமார் முன்னூறு புதிய வாகனங்கள் தேங்கி நிற்பதாக வாகன உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த வாகனங்களை விடுவிப்பதற்கு இலங்கை சுங்கத்துறை வாகனத்தின் மதிப்பை விட மூன்று மடங்கு வரிகளை கோருவதாக உரிமையாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
சில வாகனங்களுக்கு பத்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வாகன உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறித்த வாகனங்களை இலங்கைக்கு அனுப்பிய பின்னர் நடைமுறைப்படுத்தப்பட்ட புதிய வரி திருத்தங்கள் மற்றும் மேலதிக அபராதங்கள் காரணமாகவே இந்த சிக்கல் எழுந்துள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி இறக்குமதி செய்யப்பட்ட குறித்த வாகனங்கள் விடுவிக்கப்படாமல் உள்ளமை தமக்கு பாரிய நிதி நெருக்கடி மற்றும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் உரிமையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது குறித்து கருத்து வெளியிட்ட சுங்க திணைக்கள பேச்சாளர் சந்தன புஞ்சிஹேவா, இந்த வாகனங்கள் தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள எல்லை தாண்டிய கடன் கடிதங்கள் தொடர்பான வழக்குடன் தொடர்பு பட்டவை என தெரிவித்துள்ளார். தற்போது உரிமையாளர்களுக்கு இரண்டு தெரிவுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சாதாரண வரியை செலுத்தி வாகனத்தை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல முடியும் என அவர் கூறியுள்ளார். அல்லது நீதிமன்ற வழக்கு முடியும் வரை காத்திருக்க வேண்டும். அதுவரை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் வாகனத்தை பதிவு செய்ய முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை விதிமுறைகளை மீறியமைக்கான தண்டப்பணத்தை செலுத்தி உடனடியாக வாகனத்தை பதிவு செய்து கொள்ள முடியும் எனவும் சுங்க திணைக்கள பேச்சாளர் சந்தன புஞ்சிஹேவா மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடல் எல்லைக்குள் இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் தமிழக அரசியல்வாதிகள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் தமிழக கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவது மிகுந்த கவலை அளிப்பதாக தமிழக முதல்வர் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதியாக கைது செய்யப்பட்ட பத்து பேர் அடங்கலாக எண்பத்து மூன்று இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களின் குடும்பத்தின் நலன் கருதியும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும் கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய ராஜதந்திர ரீதியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எஸ் ஜெய்சங்கரிடம் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்வதற்கு இந்திய மத்திய அரசு இலங்கையுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும் என தமிழ்நாட்டு மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ச்சியான கைது நடவடிக்கைகளால் கடற்றொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனியும் கைது நடவடிக்கைகள் இடம்பெறாத வண்ணம் ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இந்திய மத்திய அரசை ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார்.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அனைத்து மாவட்ட செயலகங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்டு அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சமுர்த்தி அதிகார சபை ஊழியர்களின் வேதனத்திற்காக அதிகளவு நிதி ஒதுக்கப்படுவது தொடர்பில் கோப் குழு கேள்வி எழுப்பியுள்ளது. அத்துடன் அஸ்வசும சமூக பாதுகாப்பு திட்டத்திற்கு தகுதியான பெறுநர்களை தேர்ந்தெடுப்பதற்கான புதிய அளவுகோல்கள் குறித்தும் கோப் குழு கேள்வி எழுப்பியுள்ளது. தற்போதுள்ள அளவுகோல்களை மாற்றியமைப்பதனூடாக அஸ்வசும திட்டத்தை மேலும் பயனுள்ளதாக மாற்ற முடியும் எனவும் கோப் குழு பரிந்துரைத்துள்ளது. அஸ்வசும திட்டத்திற்கான பயனாளர் தெரிவுக்காக தற்போது பயன்படுத்தப்படும் இருபத்தி இரண்டு அளவுகோல்களில் பல்வேறு சிக்கல்கள் நிலவுவதாகவும் கோப் குழு தெரிவித்துள்ளது. இதனால் புதிய திட்டங்களை முன்னெடுக்குமாறும் துறைசார் அதிகாரிகளுக்கு கோப் குழு பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள், சிறுநீரக உதவி பெறுவோர் மற்றும் முதியோர் உதவி பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என அதிகாரிகள் கோப் குழு முன்னிலையில் அறிவித்துள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஈரான் அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்து வன்முறையாக மாறியுள்ளதால் அங்குள்ள அமெரிக்கர்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் உதவியை எதிர்பாராது தங்களின் சொந்த முயற்சியில் ஈரானை விட்டு வெளியேற தயாராக இருக்குமாறு ஈரானில் உள்ள அமெரிக்கர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரானில் அமெரிக்காவுக்கான நேரடி தூதரகம் இல்லாததால் அவசர காலங்களில் தூதரக பாதுகாப்பு வழங்குவது மிகவும் கடினம் என அமெரிக்கா தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் வணிக வானூர்திகள் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே ஈரானில் உள்ள அமெரிக்கர்கள் வெளியேறுவது சிறந்தது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈரானில் நாணயத்தின் மதிப்பு வீழ்ச்சி மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டங்கள் தற்போது நாடு தழுவிய ரீதியில் தீவிரமடைந்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
தாய்லாந்தில் கட்டுமான பணியில் ஈடுபடுத்தப்பட்ட பாரந்தூக்கி ஒன்று தொடருந்து ஒன்றின் மீது வீழ்ந்ததில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தத்தில் எழுபத்தொன்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தாய்லாந்தின் நக்கோன் ரட்சசிமா மாகாணத்தில் உள்ள சிக்யூ மாவட்டத்தில் இன்று இந்த அனர்த்தம் பதிவாகியுள்ளது. பாரந்தூக்கி வீழ்ந்த வேகத்தில் தொடருந்தின் பெட்டிகள் தடம் புரண்டதுடன் சில பெட்டிகள் தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. விபத்தின் போது தொடருந்தில் மொத்தம் நூற்று தொன்னூற்று ஐந்து பயணிகள் இருந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
யுகண்டாவில் நாடு தழுவிய ரீதியில் கையடக்க தொலைபேசி சேவை மற்றும் இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. அந்த நாட்டு ஜனாதிபதி யோவேரி முசவேனிக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. யுகண்டாவில் நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலை முன்னிட்டு தேசிய பாதுகாப்பு கருதியே இன்று முதல் நாடு முழுவதும் இணைய சேவைகளை துண்டித்துள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதனால் மக்கள் தகவல்களை பகிர்ந்து கொள்வதிலும் போராட்டங்களை ஒருங்கிணைப்பதிலும் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். யுகண்டாவின் ஜனாதிபதி யோவேரி முசவேனி நாளை நடைபெறவுள்ள தேர்தலில் ஏழாவது முறையாக போட்டியிடுகிறார். இந்த நிலையில் ஒரே அரசியல்வாதி இவ்வளவு காலம் ஆட்சியில் இருப்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என இளைஞர்களும் எதிர்க்கட்சியினரும் தெரிவித்து வருகின்றனர். இதனால் அதிகார மாற்றத்தை கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் ஏப்ரல் மாதமளவில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அரிசி ஆலைகள் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மருதகமுல்ல சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலைகள் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பி கே ரஞ்சித் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி ஏப்ரல் மாதமளவில் பச்சை அரிசி மற்றும் நாட்டரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசி வகைகளுக்கான விலையும் மேலும் அதிகரிக்கக்கூடும் என அவர் கூறியுள்ளார். இன்றைய நிலவரப்படி மருதகமுலவில் முதல் தர நாட்டரிசி ஒரு கிலோவின் மொத்த விலை அதிகபட்சம் இருநூற்று இருபத்தைந்து ரூபாய் வரை உள்ளது. வெள்ளை பச்சை அரிசி இருநூற்று எட்டு முதல் இருநூற்று பனிரண்டு ரூபாய் வரையிலும், சிவப்பு பச்சை அரிசி வகைகள் இருநூற்று ஐந்து முதல் இருநூற்று பத்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இந்தியாவின் ராஜ்கோட்டில் இன்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. முன்னதாக மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் வதோதராவில் நடந்த முதல் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகளின் சேவைகள் இன்றும் ஸ்தம்பித்துள்ளன. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரகலய போராட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்றொழிலாளர்களை விடுவிக்குமாறு தமிழக அரசியல்வாதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாய்லாந்தில் தொடருந்தின் மீது பாரந்தூக்கி உடைந்து வீழ்ந்ததில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, சுமார் எண்பது பேர் வரை காயமடைந்துள்ளனர். ஈரானில் வசிக்கும் அமெரிக்கர்களை உடனடியாக நாடு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.